சொல்லுடா நீ ஸ்கூல் ரொம்ப ஜாலியா போச்சுல எனக்கு அப்படி இல்ல இல்லையே உனக்கே அப்படி ஃபீல் ஆகுது அது கௌரி இருக்கால ஆமா அவ என் ஃப்ரெண்ட்ஷிப்ப அச்சப்பட்ட ஓ சோ சார் என்ன சொல்ல வரீங்க இப்போ நான் என்ன சொல்ல வரேனா இதுக்கு அப்புறம் எனக்கு உன்ன விட்ட ஃப்ரெண்ட் இல்ல நீ நினைச்சிர கூடாதுல அதனால தான் இத உன்கிட்ட சொல்றேன் புரிஞ்சுதா ஆமா ஏய் டயர்ல காத்துறகா பாறேன் பாலசு

அது மட்டும் இப்ப ஞாபகப்படுத்த அதிரி இன்னும் அந்த நாய்க்கு நீ பயப்படுற அந்த நாய் தோரத்துல தோத்துல தெரு தெருவா ஓன்னது எனக்கு மட்டும் தான் தெரியும் ஆமா ஆமா சரி அந்த கல்லை எடுத்து கூட எதுக்கு டா ஹ் ஆமா இப்ப அந்த நாய் என்ன பண்ணிருக்கோம் அத அந்த நாய் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ ஏய் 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 சைக்கோ நில்றி ஏய் மாமா டேய் டேய் முத்து வாடா எப்படி இருக்க நல்லா இருக்கேன்ப்பா நீங்க எப்படி இருக்கீங்கப்பா நல்லா இருக்கேன்டா அப்புறம் என்ன விஷயம் ஒன்னு இல்லப்பா டியூஷன் ஃபீஸ் கட்டணும் கூப்டான் பண்டா அப்படியே என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையா என்ன சொல்ல வேண்டா நான் டியூஷன் ஃபீஸ் கட்டணும் சொல்றா என்கிட்ட எதுவுமே கேட்கவே இல்ல டியூஷன் ஃபீஸ்ப்பா டியூஷன் ஃபீஸ் கட்டி தான் ஆவணும் அத இப்ப சொல்றேன்ல டியூஷன் ஃபீஸ் காசு கொடு பாத்தியாடா சரி எவ்வளவு அது ஒரு தௌசண்ட் ரீஸ் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி பத்து ரூபா பா ஆயிரத்தி பத்து ரூபாவா சரி எதுக்குடா அந்த பத்து ரூபா பத்து ஜிஎஸ்டி ஜிஎஸ்டிப்பா ஆஹ் இல்ல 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 நீ சார் நம்பர் சொல்லு நான் ஜிபே பண்ணிடுறேன் நான் சொல்லி சமாளறேன் சார் வாங்குறது இல்ல கையில கேஷ் தான் வாங்குவாரு ரொம்ப சிட்டான சார் ஆமாப்பா ரிமோட்ல தான் போன் யூஸ் பண்றாரு சோ ஜென்சி சாப்பிட்டு போடா அந்த பழக்கம் நமக்கு இல்லைப்பா ஏய் ஆர் சொன்னேன்டா அந்த பழக்கமே நமக்கு கிடையாதுப்பா பரம்பா பரம்பா பை மامي அது சிக்கல ஆயிடாத டேய் அங்க வந்து யாரோ நம்மள பாக்கறான் அதெல்லாம் ஒன்னாது படா இல்ல மامي உன் गर्ल बेस्टியடா சிக்கம் குத்துறப்பறானடா பயமா இருக்கு ஐயோ ஒரு ஒரு ஆளுன்னு என்னடா இந்த மாதிரி பெரிய பெரிய பண்ணி நம்மளும் பெரிய ப்ரூஃப் எப்படா பண்ண முடியும் ஆமா நம்மளும் பெரிய பசங்க ஏய் கடை அப்படியே

நீ அடி <t cruz> <hai>? <whales> <Hey, over teachers> <g> <framework>